இவருக்கு இமாம் ஜைனுல் ஆபிதீனுடைய சதக்காவை ஒத்தரும் தெரியா. எப்படி தெரிய வந்துச்சுண்டா, இமாம் ஜைனுல் ஆபிதீன் மௌத்தானத்து புறம் தெரிய வந்துச்சு. ஆனா மதீனாவுல ஃபேமஸ் இவர் கஞ்சன் உண்டு, கொடுக்குறல்ல யாருக்கு கேட்டு போனா கொடுக்குறல்ல. இவர் மௌத்தானத்துக்கு போகிறோம் இவரை குளிப்பாட்டுறாங்க ஜைனுல் ஆபிதீன். முதுகெல்லாம் காயம் இவர் குளிப்பாட்ட கொண்டு. மௌத்தானண்டு இரவு மதீனாவில் நூறு குடும்பம் பசியில். இவர வேலை என்னண்டா, நாங்கள் இரவு எழுப்பி தாஜ்யத்துழுற தாஜ்யத்து மட்டும்தான் நாங்கள் எழும்புற. இவர் நேர காலத்தோட இரவுல எழும்பி என்ன செய்யற, பார்சல் பெக் பண்ற ஒவ்வொரு நாள். நோம்புக்கு மட்டும் இல்லை பார்சல் அல்லாஹ் கொடுத்துருந்தான் தானே. இரவையில் எழும்பி என்ன செய்யறண்டா, நூறு பார்சல் நாளைக்கு தேவையான இறைச்சி கோதுமை.